அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மினிமம் வந்து ஐம்பது சென்ட் கூட இந்த இடத்துல பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நல்ல ஒரு விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி. இந்த இடம் காலியாக தான் இருக்குது. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. உங்களுக்கு ஐம்பது சென்ட் வேணும்னாலும் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. நாங்குநேரி தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. நானூற்றி எழுபது அடி ரோடு முகப்புலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. இந்த இடத்துல கிணறு வசதியும் இருக்குது. பக்கத்தில் இபி போல் போகிறங்காட்டிக்கு இபி லைன் எடுக்கிறதுக்கும் வந்துட்டு வசதியாக இருக்கும். பரப்பாடியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நாங்குநேரி பஸ் ஸ்டாண்ட் அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் உள்ள காடில் எல்லாமே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை விவசாயம், நெல் விவசாயம் இது போல் பண்ணிகிட்ருக்காங்க. நாகர்கோவிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சரியாக திருநெல்வேலி டவுன்லேருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த இடத்துக்கு தனி பட்டா வசதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே கையெழுத்து. வள்ளியூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்டு இந்த இடம் வந்து பத்திரப்பதிவுக்கு வருது. கிணறு இருக்குது. கிணறு ஓட வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பைசா உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை பத்தாயிரம் ரூபாய். ஐம்பது சென்ட் கூட நீங்கள் வேணும்னா பிரித்து வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒட்டு மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தால் விலை குறைச்சும் வந்து தருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.